வணக்கம். கலாம் ஆண்டு 5 மாதம் 8 நாள் 14 புதன்கிழமை மே 28 2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். தொடக்கப்பள்ளி ஆசிரியர் திரு செல்வகுமார் அவர்களுக்கு நேரில் சென்று பாராட்டு. லட்சிய ஆசிரியர் துறை மாநில பொறுப்பாளர் திருமதி மேனகா. காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்புட்குழி கிராமத்தில் உள்ள தொடக்கப்பள்ளி ஆசிரியரான திரு செல்வகுமார் அவர்கள் தமது பள்ளி மேம்பாட்டிற்காக சிறப்பான பல முயற்சிகள் எடுத்து வருவதை கேள்விப்பட்டு மே 27 அன்று கலாம் ஜோதி மாணவர்கள் செல்வன் பிரணீத் ஆகாஷ், ஸ்ரீ கணேஷ், மாணிக்க மாணவி ஜெயபிரதா, செல்வி லக்ஷன்யா ஆகியோருடன் நேரில் சென்றனர். விடுமுறை நாளிலும் அவர் பள்ளியில் இருந்தது இவர்களுக்கு ஆச்சரியம் அளித்தது. வகுப்பறை முழுக்க மாணவர்களுக்கு ஏற்ப ஓவியங்களால் நிரம்பி இருந்தது. அது மட்டுமின்றி பாராளுமன்றம் வடிவில் டேபிள் வைத்து அதில் மாணவர்களின் புகைப்படம் இணைந்த பெயர் பலகை மற்றும் ஒவ்வொருவருக்கும் தனித்தனி QR குறியீடு. அதை ஸ்கேன் செய்தால் மாணவர்களின் உயிர் தரவு மற்றும் வீட்டு பாடம், தினசரி வகுப்பில் எடுக்கும் பாடத்திட்டங்கள் வரும்படி அமைத்திருந்தார். அது மட்டுமின்றி டேபிளுக்கு ஒரு மடிக்கணினி, மைக் மற்றும் ஹெட்போன் ஆகியவற்றை 3ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களின் பொறுப்பில் கொடுத்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் மாதந்தோறும் 4000 ரூபாய்க்கு எழுது பொருட்கள், பரிசு போன்றவற்றை வாங்கி வைப்பதை வழக்கமாக வைத்துள்ளார். ஏதேனும் சிறிய நற்செயலை கூட பாராட்டி பரிசளிப்பதை பழக்கமாக்கியுள்ளார். தன்னலமற்ற உணர்வு பூர்வமான இவரது செயல் காஞ்சிபுரத்தில் மட்டுமல்ல, கல்வித்துறை அமைச்சர் வரை சென்று திருப்புட்குழி தொடக்கப்பள்ளிக்கு வரவழைத்தது பாராட்டுக்குரியது. மாணவர்களுக்கு புலன்கல்வி மட்டும் போதாது, தனித்திறன் மேம்பாடு அவசியம் என்பதை அறிந்து இதுவரை யோகா, சிலம்பம், வருகின்ற கல்வியாண்டிலிருந்து கூடுதலாக கராத்தே போன்ற பயிற்சி வகுப்புகளையும் தகுந்த பயிற்றுநர்கள் மூலம் அளித்து வருகிறார். இறுதியாக நல்லோர் வட்டம் பொறுப்பாளர்கள் லட்சிய ஆசிரியர் திரு செல்வகுமார் அவர்களை ஜூன் 1 ஞாயிற்றுக்கிழமை காஞ்சிபுரத்தில் நடைபெறவிருக்கும் அறிவின் அருவிக்கு வழிகாட்டியாக அழைப்பு விடுக்கப்பட்டது. அவரும் மகிழ்ச்சியுடன் அதை ஏற்றுக்கொண்டார். திரு செல்வகுமார் அவர்களது கடுமையான முயற்சியை பாராட்டும் பொழுது அவர் புன்சிரிப்புடன் கூறியது, ஒரு ஆசிரியர் நினைத்தால் ஒரு தலைமுறையை அழிக்கவும் முடியும், ஆக்கவும் முடியும். இப்பணியின் மூலம் மிகப்பெரிய பொறுப்பை நான் உணர்கிறேன் என்று கூறியதாக செல்வன் முகுந்தன் தெரிவித்தார். இந்த சந்திப்பிற்கான ஏற்பாட்டை செய்ததும் முகுந்தன் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. கலாம் ஜோதி துறைக்கு பொறுப்பேற்று வலு சேர்க்கும் கல்லூரி மாணவர்கள். 2 நாள் வையத்தலைமைக்குள் கலாம் ஜோதி முகாமில் கலந்து கொண்ட கல்லூரி மாணவர்கள் லட்சிய சமுதாய கட்டமைப்பில் மாவட்டம் துறைகளுக்கு பொறுப்பேற்றனர்.
கலாம் ஜோதி கல்லூரி மாணவர்கள் துறையில் லோகேஸ்வரி சென்னை மாவட்டம், விக்னேஷ் சிவகங்கை மாவட்டம், சக்திவேல் விழுப்புரம் மாவட்டம், வசந்த் ராணிப்பேட்டை மாவட்டம், மதிவதனி கள்ளக்குறிச்சி மாவட்டம், சிவனேஸ்வரி தஞ்சை மாவட்டம், பிரகாஷ் திருச்சி மாவட்டம், சூர்யா பெரம்பலூர் மாவட்டம். இதைத் தொடர்ந்து நல்லோர் வட்டத்தின் 100 துறைகளில் உள்ள திறமை திருவிழா துறைக்கு புதுக்கோட்டை மாவட்டத்திலிருந்து மனோரஞ்சிதம் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் துறைக்கு சென்னை மாவட்டத்திலிருந்து ஷர்மிளா மற்றும் ஐயப்பன் ஆகியோர் பொறுப்பேற்றுள்ளனர் என்று இளைஞர் கள பொறுப்பாளர் செல்வி சரோஜினி தெரிவித்தார்.
பள்ளி கல்வித்துறையில் தொழில்துறை இணை இயக்குனர் உயர் திரு ஜெயக்குமார் அவர்கள் அழைப்பின் பேரில் சென்னை மண்டல பொறுப்பாளர் திரு நாகராஜன் சந்திப்பு. மே 27 செவ்வாய்க்கிழமை தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறையில் தொழில்துறை இணை இயக்குனர் உயர்திரு ஜெயக்குமார் அவர்கள் அழைப்பின் பேரில் நுங்கம்பாக்கத்திலுள்ள டிபிஐ அலுவலகத்தில் நல்லூர் வட்டத்தின் சென்னை மண்டல பொறுப்பாளர் திரு நாகராஜன் மற்றும் நல்லூர் வட்டம் திரு பாலு ஆகியோர் சந்தித்தனர். அப்போது திரு ஜெயக்குமார் அவர்கள் தமிழ்நாடு அரசு பள்ளி கல்வித்துறை 12ஆம் வகுப்பு தேர்வில் தோல்வியடைந்தவர்கள், குறைந்த மதிப்பெண் எடுத்தவர்கள், கல்லூரி சேர்வதில் ஆர்வம் காட்டாதவர்களுக்காக தனி முயற்சி எடுத்து அவர்களின் கல்வி மேம்பாட்டிற்காக எடுத்து வரும் முயற்சிகளை விளக்கி அப்பணிக்கு நல்லூர் வட்டம் ஒத்துழைப்பு அளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டனர். இந்த சந்திப்பிற்கான ஏற்பாட்டை அத்துறையில் பணியாற்றும் திருமதி ஹோத்ரா செய்திருந்தார். இந்த அத்தியாவசிய பணிக்கு அனைத்து ஒத்துழைப்பையும் நல்லூர் வட்டம் அளிக்கும் என்று திரு நாகராஜன் தெரிவித்தார். மாவட்ட தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளுடன் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் சந்திப்பு. மே 26, 2025 அன்று நாமக்கல் மாவட்டம் அணைப்பாளையம் வேளாண்மை அலுவலக கூட்ட அரங்கில் சுமார் 25 விவசாயிகள் பங்கு பெற்ற நிகழ்வில் மாவட்ட தோட்டக்கலை துணை இயக்குனர், வட்டார தோட்டக்கலை உதவி இயக்குனர், அப்பகுதி தோட்டக்கலை அலுவலர், தோட்டக்கலை உதவி அலுவலர்களும் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை நல்லூர் வட்டம் ஈரோடு மண்டல பொறுப்பாளர் திருமதி தங்கமணி செய்திருந்தார். இந்நிகழ்ச்சியில் நல்லூர் வட்டத்தின் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு நாட்ராயன் ரிட்டையர்டு JDA அவர்கள் இயற்கை வேளாண்மையின் அவசியம் பற்றி கூறி அதை விரிவுபடுத்த வேண்டுமானால் விவசாயிகளை ஒருங்கிணைப்பது அவசியமாகிறது. நல்லூர் வட்டம் எப்படி ஒருங்கிணைத்து வருகிறது என்பதையும் விளக்கினார் என்று ஈரோடு மண்டல பொறுப்பாளர் திருமதி தங்கமணி தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.